எல்லாருக்கும் வணக்கம். நம்ம கம்பெனி வந்து வானியா மிஷினரி பிரைவேட் லிமிடெட், அரியலூர்ல இருக்கு. பண்ருட்டில வந்து நம்மளோட ஆஃபீஸ் சர்வீஸ் சென்டர் இருக்கு. ஸோ நம்மள்ட்ட இருக்கிற மிஷின் வந்து பாத்தீங்க அப்படின்னா கட்டிங் மிஷின் எக்ஸ்பெஷலாக பண்ணிட்டு இருக்கோம். கட்டிங் மிஷின் பாத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் லைன், இது வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் லைன். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜஸ்ட் கட்டிங் மிஷின் மட்டும். Cutting machine average nuts cut பண்றதுக்கு India வில் முத முதல்ல கொடுத்தது வந்து வானியா மிஷினரி பிரைவேட் லிமிடெட் தான். பண்ருட்டில் ஒரு 150லேருந்து ஒரு 200 மிஷின் நம்ம ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 8 பிளேட் மிஷின். நம்மள்ட்ட இருக்கிற மோஸ்ட் ஃபாஸ்ட் மூவிங் மிஷின் இதுதான். 6 பிளேடும் 8 பிளேடு தான் நம்மள்ட்ட ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது. 8 பிளேடு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 8 கொட்டை ஒரே டைம்ல 8 கொட்டை உடைக்கும். 1 2 3 4 இதே மாதிரி 8 கொட்டை உடைக்கும். டெக்னாலஜி வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அட்வான்ஸ்டு. இது நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங், நம்ம ட்ரேடர் கிடையாது, நம்ம ஓனா மேனுஃபேக்சர் பண்றோம். நம்மள கம்பெனி லீஸுக்கு எடுத்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு மிஷினை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்எஸ்லேயே நம்ம பண்ணியிருப்போம். அடுத்தது பிளேடு வந்து பாத்தீங்கன்னா டங்ஸ்டன் கார்பைட்ல பண்ணியிருப்போம். இது எல்லாமே, இது வந்து பிளேடு ஹோல்டரு, இது வந்து ப்ரெஷர் பாரு, இது வந்து ப்ரஷ்ஷு. அதுக்கு அடுத்தது ஹாப்பர் இருக்கும். இது வந்து ஸ்பீட் கண்ட்ரோல். உங்களுக்கு இந்த ஸ்பீட் கண்ட்ரோலோட வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிஷினை வந்து ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்றது, டிக்ரீஸ் பண்றது. நம்ம இந்த ஸ்பீட் கண்ட்ரோலோட மெயின் யூஸ் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு ஆவரேஜ் கொட்டை உடைக்கும் போது நீங்க ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சு உடைக்கலாம். கம்மி அன்கட்டிங்க நீங்க மறுபடியும் போட்டு முழு கொட்டையை போட்டு உடைக்கும் போது மறுபடியும் ஸ்பீட் கம்மி பண்ணி உடைச்சிங்கன்னா அதுல ஒரு 10 kg நீங்க அன்கட்டிங் உடைக்கிறீங்கன்னா 9 kg cut பண்ணி வந்துடும், எந்த ஒரு டேமேஜ் இல்லாம. ஆயில் இஷ்யூ வராது, உங்களுக்கு பேக் கட்டிங் வராது உங்களுக்கு. அடுத்தது ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டின்னு பாத்தீங்கன்னா 8 பிளேடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 250 kg per hour, 250 kg 1 ஹவருக்கு உங்களுக்கு கட் பண்ணும். நீங்க மேனுவலா ஆள் வச்சு நீங்க பிரிச்சுக்கலாம். அடுத்தது நீங்க கிரேடிங் பண்ண நட்ஸ் தான் கட் போடணும் அப்படின்னா கிடையாது. நீங்க ஆவரேஜ் நட்ஸ், மிக்சிங் நட்ஸே நீங்க கட் பண்ணலாம். Imported nuts, imported nuts, local nuts எல்லாமே நீங்க கட் பண்ணலாம். மிஷின் உங்களுக்கு நல்ல லைஃப் இருக்கும். ஒன்று இது 1 இயர் வாரண்டி கொடுக்குறோம். மோட்டருக்கும் செயின் ஸ்ப்ராக்கெட்டுக்கு மட்டும் ஃப்ரீ சர்வீஸ் எதுவும் கிடையாது. இன்ஸ்டாலேஷன் நம்மளே வந்து பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு சர்வீஸ் சென்டர் நமக்கு இப்போ பண்ருட்டியில் இருக்கு. நம்ம பண்ருட்டி, கேரளா, ஆந்திரா எல்லா இடத்துலையும் கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ்நாடு 3 ஸ்டேட்லையும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு மிஷின் வேணும்னா நம்மளோட நம்பர் கான்டாக்ட் நம்ம கொடுத்துருக்கோம். நம்பர் நம்ம கீழே கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க, உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் கொடுப்பாங்க, கொட்டேஷன் கொடுப்பாங்க. நம்மள்ட்ட இருக்கிற மிஷின் பார்த்தீங்கன்னா 2 blade, 2 blade, 4 blade, 6 blade, 8 blade, 10 blade. அதுக்கு அடுத்தது ஃபுல் செட் ஆட்டோமேட்டிக். நம்ம ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மிஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 டன்லேருந்து 10 மெட்ரிக் டன் மினிமம் பண்றது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 100 மெட்ரிக் டன் வரையும் பண்றோம் நம்ம ஒரு நாளைக்கு ஒன் டே ப்ரொடக்ஷன். ஸோ உங்களுக்கு மிஷின் வேணும்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நாங்கள் சப்ளை பண்ணுவோம். நல்ல குவாலிட்டியான மிஷினு. Thank you.